வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழை வந்தாலும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளது அரசு. சென்னை கொளத்தூர் தொகுதியில் ஆய்வு செய்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. விலையில்லா வேட்டி சேலை மற்றும் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் திட்டத்தில் சுணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். உள்நாட்டு கிளர்ச்சியால் வங்கதேசத்தை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. இந்தியாவில் தஞ்சமடைந்த ஷேக் ஹசீனா லண்டன் செல்ல உள்ளதாக தகவல். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என ராணுவ தலைமை தளபதி அறிவிப்பு. அவசர நிலை அமல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் திட்டவட்டம். வங்கதேசத்தில் 16 ஆண்டுகால சர்வாதிகாரம் முடிவுக்கு வந்துவிட்டதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டாட்டம். பிரதமர் அலுவலக சமையலறைக்குள் புகுந்து உணவுப் பொருட்களை சாப்பிட்டதுடன் தற்காலிக கூடாரத்திற்கும் தீ வைப்பு. வங்கதேச எல்லையில் பாதுகாப்பை அதிகரித்தது இந்தியா. இந்தியா வங்கதேச ரயில் சேவை ரத்து. விமான சேவையையும் நிறுத்திய நிறுவனங்கள். வயநாடு நிலச்சரிவு பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள். டெல்லி சென்ற கேரள ஆளுநரிடம் தற்போதைய நிலவரம் குறித்து கேட்டறிந்தார் பிரதமர் மோடி. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்காத மத்திய அரசுக்கு கண்டனம். இருப்பது இதயமா அல்லது கல்லா என அமைச்சர் துரைமுருகன் விமர்சனம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சந்திப்பு. மீனவர்கள் விவகாரம் குறித்து தமிழக மீனவ பிரதிநிதிகளுடன் சந்தித்து கோரிக்கை மனு அளிப்பு. பேராசிரியர்கள் பணிபுரிவதாக பொய்க் கணக்கு காட்டி மோசடி செய்த விவகாரம். தனியார் பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்ய அண்ணா பல்கலைக்கழக முடிவு என தகவல். தமிழகத்தில் வருகிற 11ஆம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க இந்தியா கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள். பிரதமர் மோடியின் ஆட்சியில் 22 புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகளுக்கு அனுமதி. மக்களவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தகவல். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டனில் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டி. மலேசிய வீரர் லீயிடம் போராடி தோல்வியடைந்தார் லக்ஷ்யா சென். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதலில் இன்று களம் காண்கிறார் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா. நாட்டிற்கு முதல் தங்கப்பதக்கத்தை வென்று தருவாரா என எதிர்பார்ப்பு.
இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் எவ்வளவு மழை பெய்தாலும் அதை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். தனது தொகுதியான கொளத்தூர் பெரியார் நகர் புறநகர் மருத்துவமனையில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை முதல்வர் ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சென்னையில் தண்ணீர் தேங்குவதாக கூறும் எதிர்க்கட்சிகள் எங்கு தேங்கி நிற்கிறது என்பதை காட்டுமாறு கூறினார்.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்குது. அதில் தண்ணி எங்கே தேங்கி காட்ட சொல்லுங்கள். அதெல்லாம் எங்கேயும் கிடையாது. எல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
விலையில்லா வேட்டி சேலை மற்றும் மாணவர்களுக்கு வழங்கும் இலவச சீருடை திட்டத்தில் அரசு சுணக்கம் காட்டுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் இதுவரை ஒருமுறை கூட குறித்த காலத்தில் விலையில்லா வேட்டி சேலை வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தில் உள்நாட்டு கிளர்ச்சியால் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்ததுடன் நாட்டை விட்டே வெளியேறியுள்ளார். தலைநகர் டாக்காவில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டரில் இந்தியா வந்துள்ள அவர் இங்கிருந்து லண்டன் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராணுவம் மூலம் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என வங்கதேச ராணுவ தலைமை தளபதி உஸ்ஸமான் அறிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையமும் வங்கதேச வன்முறை சம்பவத்திற்கு கவலை தெரிவித்திருக்கிறது. வங்கதேசத்தில் இருந்து வெளியேறி இந்தியா வந்த ஷேக் ஹசீனாவிடம் இந்திய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவால் ஆலோசனை மேற்கொண்டார். டெல்லிக்கு அருகே காசியாபாத்தில் இருக்கும் ஹிண்டன் விமான தளத்தில் ஹசீனாவோடு அவரது தங்கை ஷேக் ரஹானாவும் வந்திறங்கிய நிலையில் இந்த ஆலோசனை நடந்துள்ளது. விமானப்படை மேற்கு தளபதி ஏர் மார்ஷல் PM சின்ஹாவும் ஷேக் ஹசீனாவை சந்தித்தார். வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் யாரும் வெளியில் செல்ல வேண்டாம் என்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. வங்கதேச எல்லையில் இந்தியா பாதுகாப்பை அதிகரித்திருக்கிறது. எல்லையில் யாரும் நுழைந்து விடாதபடி தீவிர கண்காணிப்பில் எல்லை பாதுகாப்பு படை ஈடுபட்டுள்ளது. மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவில் கடலோர பகுதிகளில் காவல் படையும் தீவிர கண்காணிப்பை மேற்கொண்டு வருகிறது. போராட்டம், வன்முறை, ஸ்திரத்தன்மை காரணமாக இந்தியா வங்கதேச ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. வங்கதேசத்தில் நிலவும் பதற்றம் காரணமாக இந்தியாவில் இருந்து டாக்காவுக்கும் டாக்காவில் இருந்து இந்தியாவிற்குமான அனைத்து சேவைகளையும் ரத்து செய்வதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. வங்கதேசத்தில் நிலையை கண்காணிப்பதாக கூறியிருக்கும் அந்நிறுவனம் பயணிகளுக்கு கட்டணம் திருப்பி அளிக்கப்படும் அல்லது பயண தேதியை மாற்ற அனுமதிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இதேபோல இந்தியா டாக்கா இடையிலான விமான சேவையை ரத்து செய்வதாக இண்டிகோ ஏர்லைன்ஸும் அறிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த யாரும் உரிமை கோராத 36 சடலங்கள் அதிகாரிகள் முன்னிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. மேப்பாடி அரசு மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக புத்துமலை பகுதிக்கு உடல்கள் கொண்டு வரப்பட்டன. பின்பு அங்கு அதிகாரிகள் முன்னிலையில் அந்த உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டன.
வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்கள் மேப்பாடி தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். செல்போன்கள், சிம் கார்டுகள், வங்கி கணக்குகள், ATM கார்டுகள் போன்றவற்றை பழையதை புதுப்பிக்கவும் புதிதாக வாங்குவதற்கும் சிறப்பு முகாம்கள் அங்கு அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு எந்தவிதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சென்ற கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு பேரிழப்பு ஏற்பட்ட பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆரிஃப் முகமது கானிடம் பேசிய பிரதமர் மோடி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளின் தற்போதைய நிலைமை குறித்து கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. வயநாடு நிலச்சரிவை பேரிடராக அறிவிக்காத மத்திய அரசை அமைச்சர் துரைமுருகன் விமர்சித்துள்ளார்.
கேரளத்தில் நடந்த துயர சம்பவம், அதை கூட நாங்கள் பேரிடராக கருத மாட்டோம் என்றால் அவர்கள் இதயத்தில் இருப்பது இதயமா அல்லது கல்லா என்று தெரியாது.
தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 11ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் தமிழக மீனவர் சங்கத்தினருடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சந்தித்து பேசினார். அப்போது மீனவர் பிரச்சினையில் மத்திய அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர். அவர்களிடம் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதியளித்தார். அத்துடன் கூட்டு செயற்குழு கூட்டத்திலும் இதுகுறித்து விவாதிக்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார். பேராசிரியர்கள் பணிபுரிவதாக பொய்க் கணக்கு காட்டி மோசடி செய்த தனியார் பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்ய அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளது. மோசடி செய்த 295 கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் அபராதம் விதிக்கவும் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தன் மீதான வழக்குகளை ரத்து செய்ய கோரி அதிமுக MP CV Shanmugam தாக்கல் செய்த மனுக்கள் மீதான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை அவதூறாக பேசியதாகவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைதை கண்டித்து அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதாகவும் CV Shanmugam மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டன. கோவை மாநகராட்சியின் புதிய மேயர் வேட்பாளராக கணபதியைச் சேர்ந்த 29வது வார்டு கவுன்சிலர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள ரங்கநாயகி பொது சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அனைத்து தரப்பு மக்களுடன் இணைந்து பயணித்து வருகிறார். இதற்கிடையே கோவை மேயர் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
நெல்லை மாநகராட்சி மேயர் தேர்தலில் திமுக அறிவித்த அதிகாரப்பூர்வ வேட்பாளர் ராமகிருஷ்ணன் வெற்றி பெற்றுள்ளார். மறைமுக தேர்தலில் 30 வாக்குகள் பெற்ற நிலையில் திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜ் 23 வாக்குகளை பெற்றிருப்பதால் மீண்டும் கோஷ்டி பூசல் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க இந்தியா கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முதல்வர் ரங்கசாமி அனைத்து உறுப்பினர்களையும் டெல்லிக்கு அழைத்துச் சென்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநில அந்தஸ்து விவகாரத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பிரதமர் மோடியின் ஆட்சியில் 22 புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற சுகாதாரத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலுரை வழங்கி உரையாற்றினார். அப்போது 2013-14 33,278 கோடி ரூபாயாக இருந்த சுகாதாரத்துறை பட்ஜெட் தற்போது 90,958 கோடி ரூபாயாக 164% உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டார். முதுகலை நீட் தேர்வு எழுத மாணவர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு உள்ளேயே தேர்வு மையங்களை ஒதுக்க வேண்டுமென சுகாதார அமைச்சர் JP நட்டாவை நேரில் சந்தித்து திமுக MP Wilson கோரிக்கை விடுத்தார். ஒத்திவைக்கப்பட்ட முதுகலை நீட் நுழைவுத் தேர்வு எதிர்வரும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான 5 பேரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. பூந்தமல்லி கிளைச்சிறையில் உள்ள பொன்னை பாலு, அருள், ராமு, ஹரிதரன், சிவசக்தியை காவலில் எடுக்க அனுமதி அளித்தது. 5 பேரையும் 7 நாட்களுக்கு போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்ற நடுவர் ஜெகதீசன் அனுமதி அளித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டன் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் போராடி தோல்வியடைந்தார். மலேசிய வீரர் லீயுடன் மோதிய அவர் முதல் செட்டை தவிர மற்ற 2 செட்களிலும் தோல்வியை தழுவினார். இதனால் வெண்கலப் பதக்கம் லீ வசம் சென்றது. நடப்பு ஒலிம்பிக்கில் பேட்மிண்டனில் ஒரு பதக்கம் கூட வெல்லாமல் இந்தியா வெளியேறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா இன்று களமிறங்க உள்ளார். கடந்த ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா இந்திய நேரப்படி இன்று மதியம் 3:20 மணியளவில் நடைபெறும் ஈட்டி எறிதல் தகுதிச் சுற்றுப் போட்டியில் பங்கேற்க உள்ளதால் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோல மகளிர் 50 கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டியில் மதியம் 3 மணியளவில் முன்னணி வீராங்கனை வினேஷ் போகத் களம் காண உள்ளார். இரவு 10:30 மணியளவில் ஆடவர் ஹாக்கி அரையிறுதி ஆட்டத்தில் ஜெர்மனியுடன் இந்தியா பலப்பரீட்சை நடத்தவுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட மழை வந்தாலும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளது அரசு. சென்னை கொளத்தூர் தொகுதியில் ஆய்வு செய்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டி. விலையில்லா வேட்டி சேலை மற்றும் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் திட்டத்தில் சுணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். உள்நாட்டு கிளர்ச்சியால் வங்கதேசத்தை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. இந்தியாவில் தஞ்சமடைந்த ஷேக் ஹசீனா லண்டன் செல்ல உள்ளதாக தகவல். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என ராணுவ தலைமை தளபதி அறிவிப்பு. அவசர நிலை அமல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் திட்டவட்டம். வங்கதேசத்தில் 16 ஆண்டுகால சர்வாதிகாரம் முடிவுக்கு வந்துவிட்டதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டாட்டம். பிரதமர் அலுவலக சமையலறைக்குள் புகுந்து உணவுப் பொருட்களை சாப்பிட்டதுடன் தற்காலிக கூடாரத்திற்கும் தீ வைப்பு. வங்கதேச எல்லையில் பாதுகாப்பை அதிகரித்தது இந்தியா. இந்தியா வங்கதேச ரயில் சேவை ரத்து. விமான சேவையையும் நிறுத்திய நிறுவனங்கள். வயநாடு நிலச்சரிவு பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள். டெல்லி சென்ற கேரள ஆளுநரிடம் தற்போதைய நிலவரம் குறித்து கேட்டறிந்தார் பிரதமர் மோடி. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்காத மத்திய அரசுக்கு கண்டனம். இருப்பது இதயமா அல்லது கல்லா என அமைச்சர் துரைமுருகன் விமர்சனம். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சந்திப்பு. மீனவர்கள் விவகாரம் குறித்து தமிழக மீனவ பிரதிநிதிகளுடன் சந்தித்து கோரிக்கை மனு அளிப்பு. பேராசிரியர்கள் பணிபுரிவதாக பொய்க் கணக்கு காட்டி மோசடி செய்த விவகாரம். தனியார் பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்ய அண்ணா பல்கலைக்கழக முடிவு என தகவல். தமிழகத்தில் வருகிற 11ஆம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க இந்தியா கூட்டணி எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள். பிரதமர் மோடியின் ஆட்சியில் 22 புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைகளுக்கு அனுமதி. மக்களவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தகவல். பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் பேட்மிண்டனில் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டி. மலேசிய வீரர் லீயிடம் போராடி தோல்வியடைந்தார் லக்ஷ்யா சென். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதலில் இன்று களம் காண்கிறார் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா. நாட்டிற்கு முதல் தங்கப்பதக்கத்தை வென்று தருவாரா என எதிர்பார்ப்பு. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.